ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உன்னெல்லாம் நம்பினேன் பாரு, அதுக்கு வந்து என்ன சொல்லணும். ஸோ வந்து நல்லா எனக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டமேனிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் சிவம் தூபேவை thala dhoni வந்து திட்டிருக்காரு. தலைக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியலை. இந்த சீசன்லாம் பயங்கரமாக எமோஷ்னலை வந்து காமிக்கிறாரு. முன்னாடிலாம் வந்து அவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் கோவப்பட மாட்டீங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்ப நான் கோவப்படுவேன், பட் எனக்கு முன்னாடி பல கேமராக்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும், அதனால் என்னோட எமோஷனை பெருசாக நான் வெளியில் காட்ட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில் தூபே மேலே ஏன் வந்து தலை கோவப்பட்டிருக்காரு அப்படின்னா, ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் 15 பால் பிடிச்சி வெறும் 7 ரன் மட்டும்தான் தூபே வந்து அடிச்சிருப்பார். இந்த கேமில் வந்து தூபே எதுக்கு வச்சிருக்காங்கன்னா ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான். அதுலேயும் வந்து சின்னசாமி கிரவுண்டு மழை குறுக்கிட்டதுனால ஸ்பின்னுக்கு ஃபேவராக இருந்துச்சு. ஸ்பின்னர்ஸை வந்து பேட்ஸ்மேன்கள் எதிர்கொள்றதுக்கு வந்து திணறினாங்க. ஆனால் தூபே அதை வந்து நீட்டாக வந்து பண்ணுவார். அதுக்காக தான் அவர் வந்து டீமில் வச்சிருக்காங்க. அப்போ தூபே யோசிச்சு பாருங்க, ஒரு 15 பந்தில் 7 ரன் அடிச்சதுக்கு பதிலாக 7 பந்தில் 15 ரன் அப்படியே மாற்றி அடிச்சிருந்தாரு அப்படின்னா இந்நேரம் CSK ஈஸியாக பிளே ஆஃபுக்கு வந்து போயிருக்கலாம். அப்போ அவருடைய ரோலை வந்து தூபே வந்து செய்ய தவறிட்டாரு. ஒரு புறம் வந்து இந்த மாதிரி இருக்க, இன்னொரு புறம் வந்து ரச்சின் ரவீந்திராவுக்கும் இவருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி நல்லா ஆடிட்டு இருந்த ரச்சின் ரவீந்திராவை ரன் அவுட்டும் வந்து தூபே வந்து ஆக்கி விட்டுட்டாரு. அப்போ வந்து தேவையில்லாம ரெண்டு விஷயத்த, ஒன்று இவரும் அடிக்கல, நல்லா ஆடினவரையும் வந்து சரியா அவங்களுக்குள்ள வந்து கம்யூனிகேட் இல்லாம ரன் அவுட்டும் வந்து ஆயிருப்பார். இதனால வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்த தோனி கடைசி நேரத்தில் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து திட்டிருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய எமோஷனை வந்து காமிச்சிருக்காரு. அநேகமாக சிவம் தூபே வந்து அடுத்த சீசனில் CSKல வந்து ஆட மாட்டார் அப்படின்னு தெரியுது. ஏன்னா வந்து சில பிளேயர்ஸை மட்டும் தான் தக்க வச்சுக்க முடியும். அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக தூபேவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து இருப்பார், ஜடேஜா வந்து இருப்பார், அதே மாதிரி பதிரனா இருப்பார், தீக்ஷனா இல்லைன்னா சாந்தனர், இந்த ரெண்டு பிளேயரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து தக்க வைப்பாங்க. அதே மாதிரி வந்து தலை தோனியும் வந்து இருப்பார். அதனால வந்து தூபேவை அடுத்த சீசனில் வெளியில் அனுப்புவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. நன்றி.